அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த நாராயணன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். ஆயர்குல கொழுந்தே எங்கள் மனைக்கு அழைக்கிறோம் வா எழுந்தே. ஆயர்குல கொழுந்தே எங்கள் மனைக்கு அழைக்கிறோம் வா எழுந்தே. தூயவனே உன்னை பூஜிப்போம் தினமே, உன்னை துதிப்போரின் வாழ்வில் குவிந்திடும் தனமே. தூயவனே உன்னை பூஜிப்போம் நிதமே, உன்னை துதிப்போரின் வாழ்வில் குவிந்திடும் தனமே. ஆயர்குல கொழுந்தே எங்கள் மனைக்கு அழைக்கிறோம் வா எழுந்தே. தீய மகிஷியை மாய்த்தாய், திரௌபதிக்கு அண்ணனாய் வாய்த்தாய். தீய மகிஷியை மாய்த்தாய், திரௌபதிக்கு அண்ணனாய் மாய்த்தாய். மாயன்னி மாடுகளை மேய்த்தாய், மாயன்னி மாடுகளை மேய்த்தாய். மமதையர் கொடுங்கோலை சாய்த்தாய், மமதையர் கொடுங்கோலை சாய்த்தாய். ஆயர்குல கொழுந்தே எங்கள் மனைக்கு அழைக்கிறோம் வா எழுந்தே. நோயகற்றும் உன்னை போற்றிடுவோம், உனக்கு நோன்புதனை நாங்கள் நோற்றிடுவோம். நோயகற்றும் உன்னை போற்றிடுவோம், உனக்கு நோன்புதனை நாங்கள் நோற்றிடுவோம். நேயத்துடன் சேவையாற்றிடுவோம், நேயத்துடன் சேவையாற்றிடுவோம். நெய் விளக்கை உன் முன் ஏற்றிடுவோம், நெய் விளக்கை உன் முன் ஏற்றிடுவோம். ஆயர்குல கொழுந்தே எங்கள் மனைக்கு அழைக்கிறோம் வா எழுந்தே. தூயவனே உன்னை பூஜிப்போம் தினமே, உன்னை துதிப்போரின் வாழ்வில் குவிந்திடும் தனமே. உன்னை துதிப்போரின் வாழ்வில் குவிந்திடும் தனமே. ஆயர்குல கொழுந்தே எங்கள் மனைக்கு அழைக்கிறோம் வா எழுந்தே. உன்னை எங்கள் மலைக்கு அழைக்கிறோம் வா எழுந்தே. நன்றி, வணக்கம்.